ஜனவரி இரண்டு நற்செய்தி வாசகம். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை திருவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர் நானல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கின்றீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவையாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கரையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி இரண்டு. பழைய ஏற்பாட்டு நூல் ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரையிலான வசனங்கள். புதிய ஏற்பாடு யோவான் முதலாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு வரையிலான இறைவசனங்கள். இயேசுவே மெசியா.
இயேசுவை ஆண்டவர் மெசியா என கண்டுணர்ந்த சிறுமி. பிரபல ஓவியர் ஒருவர் இருந்தார். அவரிடம் சிலர் புதிதாக தாங்கள் கட்டியிருக்கும் கோவிலில் வைப்பதற்காக இயேசுவின் ஓவியம் ஒன்றை வரைந்து தருமாறு கேட்க, சரி என சம்மதம் தெரிவித்துவிட்டு இயேசுவின் ஓவியத்தை மிகுந்த சிரத்தை எடுத்து வரைந்து முடித்தார். பின்னர் அவர் தன் பத்து வயது மகளை அழைத்து, இந்த ஓவியத்தில் உள்ளவர் யார் என கேட்க, யாரோ ஒரு நல்லவர் என்றார். இதனால் ஓவியர் அந்த ஓவியத்தை அழித்துவிட்டு வேறொரு ஓவியத்தை வரைந்து அதை தன் மகளிடம் காட்டி முன்பு கேட்ட அதே கேள்வியை கேட்டார். சிறுமி அந்த ஓவியத்தை உற்று பார்த்துவிட்டு, யாரோ ஒருவர் மிகுந்த துன்பத்தில் இருப்பது போன்று இருக்கின்றது என்றாள். அந்த ஓவியத்தையும் அழித்துவிட்டு ஓவியர் புதிதாக ஓர் ஓவியத்தை வரைந்து அதை தன் மகளிடம் காட்டிய பொழுது அவள் அந்த ஓவியத்திற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு வணங்கி, இது ஆண்டவர் என்றார். அப்பொழுதுதான் ஓவியர், இப்பொழுது நாம் வரைந்திருக்கும் ஓவியம்தான் சரியானது என்று அதை கேட்டவர்களிடம் கொடுத்தார். இயேசு நல்லவர், துன்புறும் ஊழியர் என்பதையும் விடவும் அவர் ஆண்டவர் மெசியா. இந்த நிகழ்வும் அதேதான் இன்றைய இறை வார்த்தையும் உணர்த்துகின்றன. திருவிவிலிய பின்னணி. முதல் நூற்றாண்டை சேர்ந்த ஞானவாத கொள்கையை பின்பற்றி வந்தோர், அதிலும் குறிப்பாக செரிந்துஸ் என்பவன் இயேசு திருமுழுக்கு பெற்றது முதல் அவர் பாடுகள் படுவதற்கு முன்பு வரைதான் மெசியாவாக இருந்தார். அதற்கு முன்பும் பின்பும் அவர் மெசியா இல்லை என்று இயேசுவை மெசியா என ஏற்க மறுத்தான். இதற்கு பதிலளிக்கும் வகையில்தான் இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர் யோவான் இயேசு மெசியா அல்ல என்று மறுப்போரை தவிர யார் பொய்யர் என்கின்றார். இதற்கு முற்றிலும் மாறாக திருமுழுக்கு யோவான் இயேசுவை தூய ஆவியாரால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று சொல்லி அவரை மெசியாவாக ஏற்கிறார். சிந்தனைக்கு இயேசு மெசியா அல்ல என்று மறுத்த செரிந்தோஸ் பொய்யன் ஆனான்.
இயேசுவை மெசியா, கடவுள், ஆட்டுக்குட்டி என்று அறிக்கையிட்ட திருமுழுக்கு யோவான் மனிதராய் பிறந்தவர்களுள் பெரியவர் ஆனார். மத்தேயு பதினொன்று பதினொன்றாவது வசனம். நாம் இயேசுவை மெசியா என்று நம்புகின்றோமா? சிந்திப்போம். இறைவாக்கு. இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழுத செய்தார் என நீங்கள் உள்ளுற நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். உரோமையர் பத்து ஒன்பது என்பார் திருத்தூதர் புனித பவுல். நாம் இயேசுவே ஆண்டவர், அவரே மெசியா என நம்பி வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமென்.